மக்களே மக்களே கோலம் போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா? இவ்வளோதான், கலர்லாம் என்னால் கொடுக்க முடியாது மக்களே, ரொம்ப டயர்டாக இருக்குது. என் பொண்ணு பாருங்கங்க எப்படி கோலம் போடுறா பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து கோலம் போட்டுட்ருக்கோம். லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் நான் காட்டுறேன் எப்படி கோலம் போட்டிருக்கேன்னு. மக்களே விளக்கு பார்த்துக்கோங்க, விளக்கு வரைகிறா. நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இவ்வளோதான் மக்களே நம்ம கோலம். கலர்லாம் போட முடியல, சும்மா போட்டாச்சு. மக்களே இது வந்து கொழுக்கட்டைக்கு கட்டுறதுக்கு அந்த ஓலையிலேருந்தே நூல் மாதிரி கிழிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த ஓலை இந்த ஓலை இருக்குது பாருங்க, இந்த லேயர் மாதிரி ஓலை இருக்கா, அதுலேருந்து ஒரு லேயரை மட்டும் அதுவும் பிஞ்சிட்டு போச்சு. இதில் ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான் ரெண்டு பீஸு. அதே மாதிரி அளவு வச்சு
கொழுக்கட்டை நல்லா இருக்காமான்ட்டு வீடுக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியது.
இப்படி கட் பண்ணிட வேண்டியதான்.
மக்களே நானும் போட்டு இல்ல மக்களே, இது பொறுக்கிறது இல்ல, நம்ம சும்மா வாங்கிப்பேன். கொட்டிட்டு
நீ ஊத்தாண்டா.
நான் தொடிப்பேன் ஜட்டில. அம்மா போடுமா, அம்மா போடுமா. இதுலையா
ஆ
நான் எந்தல இதை எடுத்து வச்சு. அம்மா அம்மா இது இருக்கு, வேற பட்டாசுனா இல்ல.
ஆ
ஒன்னு இப்ப என்ன இருக்கு அதுக்குனா மட்டு இப்ப என்ன இருக்கு?
அது பிறகு
ஒன் டூ த்ரீ இருக்கு. அதுக்கு நம்ம ஒன்னு வச்சுட்டு பெருவு வெடிக்கலாம்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து டி மட்டும். Happy birthday to you.
Happy birthday அன்னைக்கு. எனக்கு தெரியாது, நீங்கள் தானே கொழுக்கட்டை செய்ய போகிறேன். நீ கையை வச்சு தான் கிண்டுவாங்களோ, கரண்டி வச்சா? பெரிய செஃப்பாக மாறிய தருணம். மாவுக்கு வலிச்சிடாம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைவாங்களோ? ஆ சப்பாத்தி மாவு மாதிரி.
என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கீங்க இதில்?
பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய்,
ஆ ஆ ஆ
சிறுபயிறு
சிறுபயிறு முழுசாக போட்டியலா இல்லைன்னா அரைச்சி போட்டிருக்கீங்களா?
வறுத்து அரைச்சி போட்டிருக்கேன்.
வறுத்து அரைச்சி போட்டிருக்கிய.
ம்.
ஏயா
அவ்வளோ வெள்ளைப்பாகம் யூஸ் பண்ணுவீங்களா இல்லைன்னா எப்படி?
ஏயா
எல்லாம் யூஸ் பண்ணிட வேண்டியதான்.
அப்புறம் தண்ணியாக போயிடாம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வராது.
ஒன்றும் அப்படி
நான் ஃபில்ட்ரு பண்ணி சேர்க்க சொன்னேன். அவங்க வீட்டில் இப்படி தான் சேர்ப்பாவெல்லாம் நல்லா இப்படி சேர்க்காவ மக்களே.
எங்கள் வீட்டில்
தூளுக்கு வேணும்.
மணி ஏழு மணி மக்களே. விளக்கு தீபம்லாம் ஏற்றிட்டேன். ஆனால் கொழுக்கட்டை என்ன அவியலை. இதை வச்சு தான் சாமிக்கு படைப்பாவ.
ம்
ஆனால் வந்து என்ன இது இப்போ தானே நாங்கள் வந்தோம். கரெக்டாக ஆறு மணிக்கு தான் மக்களே வந்தோம். ஆறு ம அஞ்சரைக்கு போல் வந்தோம்.
அஞ்சரைக்கு வந்தோம்.
வந்துட்டு தீபத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி கோலத்தெல்லாம் போட்டு ஏற்றிட்டேன். இப்போ இவங்க வந்து இதுக்கு பிசைஞ்சிட்ருக்காங்க. இனி இதை அவிச்சு சாமிக்கு வச்சு படைக்க வேண்டியதான். நம்மளால் முடிஞ்சது. அது லேட் ஆனாலும் சாமி ஏற்றுக்கிடுவார். நம்ம நிலமை தான் அவருக்கு தெரியுமே. ஆறு மணிக்கு வர்றவர் எங்கள் வீட்டுக்கு மட்டும் எட்டு மணிக்கு வரட்டு. அப்போ தான் கரெக்டாக அவிக்க அவிச்சு வைக்க முடியும் மக்களே. அதான் கொழுக்கட்டை செய்கிறாங்க. அந்த ஸ்டார் போடணும்னு எனக்கு ஆசை பார்த்துக்கோங்க.
ஏ தண்ணியை திறந்து.
ஆனால் வந்து இது வாடகை வீடுங்கிறனால ஸ்டார் போட்டால் அந்த அச்சு மாதிரி உளுந்துருமா, அதனால் போடாண்டான்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. அதனால் போடலை மக்களே. நம்ம சொந்த வீட்டுக்கு என்றைக்காவது போகும்போது அன்றைக்கி செஞ்சுக்கிடலாம் இதை. இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு மாவு தயாராகிக்கிட்டு இருக்குது. நான் தான் இந்த பனை ஓலை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா பெரிய பனை ஓலை இந்த பக்கமாகவும் சின்ன இது வந்து இதாகவும் அது அந்த பீஸு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வேக வைக்கும்போது கீழே வச்சு அது மேலே தண்ணி ஊற்றி வேக வைக்கணுமா. அப்புறம் இது கெட்டுறதுக்கு இதுவும் எடுத்து வச்சுருக்கேன். என் பிள்ளைங்க தான் விளக்குக்கு எண்ணெய்லாம் ஊற்றுனாங்களா, ஃபுல்லாத்தையும் சிந்தி சிந்தி வச்சுருக்காங்க மக்களே. வலிக்கு விழுந்தா அவ்வளோதான். நான் சப்பாத்தி மாவு மாதிரி பிணையிறவ. நான் ஒரு நாளும் கொழுக்கட்டை சுடும் போதெல்லாம் பார்த்ததில்ல. சுட்டு தந்தால் திம்பேன் அவ்வளோதான். ஆனால் இவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு செய்கிறாவ. சரி செய்யட்டுன்ட்டு விட்டாச்சு மக்களே. இவங்களுக்கு பூஸ்டப் பண்ணுற மாதிரி கமெண்ட் போடுங்க மக்களே. அப்போ தான் இவியலுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற திறமையை நம்மளால் வெளியே கொண்டு வர முடியும். ஏன்னா எப்படி திறமை உள்ளே மறைச்சி வச்சுருக்காங்கன்னு தெரியல. பார்ப்போம் நம்மளும். நிறைய வைக்காதீங்க, கொஞ்சம் கம்மியாக வைங்க. அப்போ தான் இலக்கு போல் வரும். இல்லைன்னா இது சட்டி மாதிரி வந்துடும்.
ரெண்டு கட்டு கட்டுங்க, ஃபஸ்ட்டு மேலே ஒன்றும் கீழே ஒன்றுன்னு.
எப்படி இருந்தாலும்.
கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு மக்களே. இனி இதை வந்து கெட்டிட்டு நம்ம வேக வச்சோன்னா கொழுக்கட்டை ரெடி. அப்புறம் சாமிக்கு படைச்சிட்டு இது பண்ண வேண்டியதான். இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்டு ப்ரிப்பரேஷன் தான் கொழுக்கட்டை. எங்கள் அம்மாலாம் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். இவங்களோட ஃபஸ்ட்டு ட்ரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தியெல்லாம் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு. இவ்வளோ மா டயாலிஸ் முடிஞ்ச அன்னைக்கு வந்து எப்போதுமே அவங்க தான் சமைப்பாங்க. இன்றைக்கி அவங்க கொழுக்கட்டையில் பிஸியாக இருக்கிறனால நான் தான் இட்லி அவிச்சு மேரக்காய் சட்னி வைக்க போகிறேன். ஏன்னா இந்த மேரக்காய் அந்த அப்புறம் என்னது அந்த பெண் பூசணி இதெல்லாம் சாப்பிட்டு எனக்கு வந்து இன்றைக்கி ப்ளட் டெஸ்ட் எடுத்திருந்து கிரியேட்டின் அது ஒம்பது இருந்துச்சு மக்களே. இதுக்கு முன்னாடி பதினொன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ ஒம்பது ஆகிட்டு. அதனால் இந்த டயட்டையே ஃபாலோ பண்ணி ஒரு ஆறுக்கு பக்கத்தில் கொண்டு வந்துடணுன்னு இருக்கேன். ஃபுல்லாக ஃபுல்லாகவுமே நாட்டு சொரக்காய் அது இதுன்னு தான் ஒரு பதினஞ்சு நாள் தின் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி ப்ளட் டெஸ்ட்டில் கிரியேட்டின் ஒம்பது. ஆனால் ப்ளட்டு வந்து போன வாட்டி சிக்ஸ் இருந்துச்சு, இந்த வாட்டி சிக்ஸ் பாயிண்ட் டூன்னு ஆயிருக்கு. அது பார்ப்போம், அப்படியே ஏற்றி கொண்டு வந்துடணும் மக்களே. நைட்டு டின்னர் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன்னா மணி எட்டு ஏழை முக்காலுக்குள்ளே சாப்பிட்டுட்டு எட்டு மணிக்கு டேப்லெட் போடணும் பார்த்துக்கோங்க. ஒரு பீரியட்ஸு நிற்கிறதுக்கு ஒரு டேப்லெட் கொடுத்துருக்காங்களா, அந்த டேப்லெட்டு டைம் மாறிடுச்சுன்னா மறுபடியும் பீரியட்ஸ் வந்துருமா. அதனால் வந்து அந்த டேப்லெட்டை நான் கரெக்டாக போட்டே ஆகணும். அதனால் நானே இறங்கிட்டேன். ஏன்னா அவிய அவிச்சு முடிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிரும் அன்னைக்கு. அதனால் நானே எனக்கு சமைக்க ரெடி ஆகிட்டேன்.
எயிட் எயிட்னா சிக்ஸ்டி ஃபோர் வரும்.
ஒரு கொழுக்கட்டை எடுத்து பிரிங்க பார்ப்போம். வெந்துட்டான்னு எப்படி கண்டுபிடிப்பாவ? ஹஸ்பண்டு சுட்ட கொழுக்கட்டை பாருங்கள் மக்களே, வெந்துட்டுன்னு நினைக்கேன். இப்படி தானே இருக்கும், வெந்திருக்கும் போல மக்களே.
ம்.
சரி, சாமிக்கு ப படைச்சிருவோம்.
சின்ன.